இன்றைக்கி நம்ம poosanikai sambar எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெள்ளை poosanikai sambar. பூசணிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு 1/4 கப் எடுத்துக்கோங்க. இது வந்து சாம்பார் தூள், சக்தி இந்த மாதிரி அன்னபூர்ணா அந்த மாதிரி சாம்பார் தூள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சாம்பார் தூள் வச்சு பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் தூள் 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு பிஞ்சளவு எடுத்திருக்கேன். தேங்காய் ஒரு 7-8 பீஸ் எடுத்துக்கோங்க. புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. இது வந்து 3/4 கப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு ஊற போட்டிருக்கேன். அது ஊறினதுனால 3/4 கப் ஆயிடுச்சு. ஒரு தக்காளி, சீனி ஒரு 1/4 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம். இது வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு 1/4 ஸ்பூன், சீரகம் 1/4 ஸ்பூன், அப்புறம் கருவேப்பிலை மல்லி இலையெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ குக்கரில் இந்த துவரம்பருப்பை போட்டு ஒரு 3 சதத்துக்கு வச்சிடலாம். இப்போ துவரம்பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு. இது நம்ம தக்காளியும் தேங்காயும் போட்டு நைஸாக அரைச்சிடலாம் பேஸ்ட் மாதிரி. இப்போ இந்த தக்காளியும் தேங்காயும் அரைச்சாச்சு. இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது நல்லா காஞ்சிருச்சு. இந்த கடுகு உளுந்தம்பருப்பு சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டிருக்கேன். பெருங்காயம், வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பூசணிக்காய் கட் பண்ணதை எடுத்து போடுறேன். சாம்பார் தூளும் மஞ்சள் தூளும். இப்போ இந்த புளியை கரைச்சி ஊற்றிடலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இது தக்காளியும் தேங்காயும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ இது தனியாக இருக்கட்டும். குக்கரில் ஆல்ரெடி பருப்பு வேக போட்டு வச்சுருக்கோம். அது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. நல்லா குழைய வெந்துருச்சு.
இப்போது பூசணிக்காய் எடுத்து அதில் ஊற்றுறேன். ஒரு 1/4 ஸ்பூன் சீனி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். உப்பு வேணுங்கிற அளவு போட்டுக்குவோம். இப்போ இந்த பூசணிக்காய் வேகிறதுக்கு ஒரு 2 சத்தம், 2 விசில் சத்தம் வரணும். ஒரு 2 சத்தம் 3 சத்தம் வைக்கலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். இப்போ பூசணிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மல்லியில் போட்டு நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.